To God. தானியேலோட காலத்துல நேபுகாத்நேச்சார் ராஜா வந்து தான் சாப்பிடுற சாப்பாட்டையும் தான் குடிக்கிற திராட்சை ரசத்தையும் இஸ்ரேல் இளைஞர்களுக்கு கொடுன்னு கட்டளை போடுறாரு. ஆனா ராஜாவுடைய சாப்பாட்டுல தேவனுக்கு பிடிக்காத மதுபானம், விக்கிரகங்களுக்கு படைத்தது, பன்றி இறைச்சி இருக்கிறதுனால தானியேலும் சில இளைஞர்களும் அந்த சாப்பாடை சாப்பிடக்கூடாதுன்னு தன் இருதயத்துல தீர்மானம் பண்ணிக்கொண்டு பருப்பு, வெஜிடபிள் சாப்பிட்டே மற்ற இளைஞர்களை விட ரொம்ப அழகானவங்களா மாறினாங்களாம். இதே போல தேவனுக்கு பிடிக்காதுன்னு தெரிஞ்சா சரி, அந்த படிப்பு, சாப்பாடு, வேலை, திருமணம் எதுவா இருந்தாலும் நம்மளுக்கும் பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை பேர் நம்ம இருதயத்துல வைராக்கியமா இருக்கிறோம். அதை இன்னைக்கு இருக்க காலகட்டத்துல நம்ம ப்ராட் மைண்ட் அப்படின்னு காட்டுறதுக்காக யார் என்ன கொடுத்தாலும் சரி, அது விக்கிரகங்களுக்கு படைச்சதா இல்ல அவங்க கொடுக்கறவங்க மனநிலைமை என்ன, எதை பத்தியும் கவலைப்படாம வாங்கி சாப்பிட்டுட்டு அப்புறம் எனக்கு ஏன் இவ்வளவு பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லி காரணம் தெரியாம கட்டுகளுக்குள்ள இருக்கிறவங்க ஏராளமான பேர். இதை சாப்பிடாத, இந்த இடத்துக்கு போகாத அப்படின்னு சொல்லிட்டு பரிசுத்தாவியை உணர்த்தும் போதே நம்ம கீழ்ப்படிந்தோம்னா நம்மளுக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் வரவே செய்யாது. ஒருவேளை அப்படி வந்திருந்தாலும் இன்றே நம்ம ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம், எல்லா பிரச்சனைகளும் தீரும். நன்றி.